வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். மாடு கடைங்கின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நேற்று போட்ட மாடுகள் என்னாச்சு, நிறையா கூப்பிட்ருப்பீங்க, நிறையா ஃபோனு வந்திருக்குது. அத்தனையும் எடுத்து நான் பேசிகிட்டே தான் இருந்தேன், எல்லாம் சொன்னேன் பிடிச்சேன். இப்போ அட்வான்ஸ் விட்ட மாடுகளை எப்படி எனக்கிறத நடப்பில் வாப்பா. இப்போ நிற்கிற மாடு மட்டும் சொல்கிற பாருங்கள். இது நேற்று போட்டிருந்த மாடு, ஃபஸ்ட்டு மாடு. இது வந்து இருபத்தி ஆறாயிரம் தான் போட்டிருந்தேன். இது ஒருத்தர் பிடிச்சிக்கணும்னு இருக்காருங்க, பேசியிருக்காரு விலையெல்லாம். ஒரு காம்பில் அல்லையில் அடிக்கும்னு சொல்லியிருக்கிறேன். ஆறு பல்லு. இது எல்லாமே ரெண்டு லிட்டர்லேருந்து மூணு லிட்டருக்குள்ளே மேய்ச்சிங்கன்னா இன்னொரு இதுக்கு உங்களுக்கு பொருளாகும். பக்குவம் பண்ணி ஒரு பூச்சி மாத்திரை போட்டு பக்குவம் பண்ணிங்கன்னா ஒரு க சினையெல்லாம் உறுதி கிடையாது. இப்போ நம்ம போடுற மாட்டில் அனைத்துலேயுமே எதாவது பக்குவம் பண்ணோம்னா அடுத்து ஈத்து உங்களுக்கு முதல் போகாமல் காசு செல்வாக்காக இருக்குது. ஒரு குடும்பத்தையுமே காப்பாற்று அப்படி மாடுக்குதே. இப்போ நீங்கள் போடுற செலவுக்கு எதாவது கறந்துக்கலாம். செலவெல்லாம் போக அதுக்கு ரெண்டு லிட்டரா நமக்கு ரெண்டு லிட்டர் ஒழுக்கமாகும். அடுத்து ரெண்டாவது மாடு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு. இது மொத போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. இப்போ ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கும் கூட கொடுத்துடலாம் அப்படின்னு இந்த இடத்துல இருக்கிற. இது விலை நான் மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. இது ரெண்டு மாடு தீவனம் முன்னாடி வச்சு கறக்கானு. இது ஆறு பல்லு, இதில் எந்த தப்பும் கிடையாது, காம்பு இதெல்லாம் கிடையாது. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது நம்ம மொதல் வீடியோ போட்டிருந்து அட்வான்ஸ் போட்டு வெகு நாள் ஆச்சு, கழிச்சு ரெண்டு நாள் எடுத்து அப்புறம் அது அப்படியே நாலஞ்சு நாள் ஓடிடுச்சு. இந்த மாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் அதே போல் அல்லத்தம்புரு அடிக்கும். இது மொதல் போட்டிருந்த விலையெல்லாம் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லெல்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் அதில் எந்த குறையும் மாடு ரொம்ப விலை கம்மியாக போகிறதுனால எலுசாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம், நல்லா இருக்குது. பால் ஒரு ரெண்டு மூணு வரும். அதில் உணி விஷயெல்லாம் போட்டு உனியெல்லாம் விழுந்துருக்குது. இப்போ இது இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரூபா கொடுத்துருங்க. உங்களுக்கு தார மாடு நல்லா கிடையாது, இழைச்சி கிடக்குது, வேறு எந்த தப்பும் கிடையாது. எல்லாம் ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணி கழுவி கழுவி விட்டு பாங்கு பண்ணிங்கன்னா நல்லா முதலாகி போயிடும். நல்ல காம்பு கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு காம்பில் அல்லத்தம்பு வரும், அதை அடைச்சி கறந்துக்கலாம். மடித்து கறக்கையில் காம்பு குண்டாக்குள்ளதான் பால் விழுகு. கொண்டு போங்க. மூணாவது மாடு வேணும்னாலும் எந்த மாடு வேணாலும் கொண்டு போங்க. Radhakrishnan Farms-இல் இருக்கிற மாடு இப்போ தலைக்கு போகிறோம். அப்புறம் இந்த மாடெல்லாம் வந்து என்கிட்ட ரெண்டு மூணு நாள் ஆச்சு. ஒரு காம்பில் கொஞ்சம் பால் திரி திரியாக வந்துச்சுன்னு போட்டு ஒரு வச்சு பார்க்கலான்னு போட்டு வச்சுருக்கிறேன். பல்லு கடமுளப்பத்தை மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க, நீர் இருக்குது. ஒரு ரெண்டு லிட்டர் தான், சும்மா நம்ம அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டருன்னு சொல்கிற கோயிலில் ரெண்டு லிட்டர் வரும். அந்த காரி சட்டை பார்க்குறேன் எப்படி என்ன மெத்தேடுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த ஒரு காம்பு தித்தி வேணும்னு மாறிடுச்சு.
வேணுங்கிற நபர்கள் துற ஓடிக்காரங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா நாலு பல்லு கெடேரி நிறையா கூப்பிட்டுருந்தீங்க. இது ஒரு நேரம் தான் பால் சுரக்குது. ஒரு ஒன்றரை லிட்டர் ரெண்டு லிட்டராக தான் வருது. இதுவும் அப்படித்தான் கொஞ்சம் அந்த எத்தனை பேர் தான் இருக்குது. கொடுக்கலாமா, ரெண்டு நாளைக்கு பார்த்துட்டு கொடுக்கலாமா அப்படின்னு வச்சுருக்கிறேன். நாளே வரல அருமையான கெடேரி. ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டராக எடுத்தால் ஒரே நேரம் தான் வருது. மீதி அடைக்குது பால். பக்குவம் பண்ணி பார்க்குறேன். இல்லை நீங்கள் கூட நான் மேய்ச்சா அடுத்து ஏற்று முதல் பண்ணிக்கிறோம்னாலும் கேளுங்க, அனுசரித்து தர்றேன் பத்து அளவுக்கு. வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. கம்மியான ரேட்டு வேணுமோ அதுக்கு தகுந்த மாடு இருக்குது. நீங்கள் நல்லா மேப்பு இருந்து நல்லா ஒரு பூச்சி மாத்திரைகள் வாங்கி போட்டு மேப்பு காட்டில் முடிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பால் கறக்கிறீங்களோ கறக்கிறீங்களோ கறக்கலையோ பால் கறக்காமல் விடுறீங்களா, இந்த மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா செனைக்காத்திரப்ப மட்டும் ஒரு ஊசி மட்டும் போட்டிங்கன்னா நாற்பது ஐம்பது போகும். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. தார.